வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணிகை திருப்புகழ். பருத்தபற் சிரத்தினைக் குருத்திறக் கரத்தினைப் பரித்தவப் பதத்தினைப் பரிவோடே படைத்த பொய்க் குடத்தினைப் பழிப்பவத் திடத்தினைப் பசிக்குறக் கடத்தினைப் பயமேவும். பருத்த பற்சிரத்தினை பருமையான பல்லை உடைய தலையையும், குருத்திறக் கரத்தினை வலிமை உடைய கைகளையும், பரித்தவப் பதத்தினை அந்த உடலை தாங்குகின்ற கால்களையும், பரிவோடே அன்புடனே, படைத்த பொய்க்குடத்தினை செய்யப்பட்ட பொய்யாலான இந்த பானை போன்ற உடலை, பழிப்பவத் திடத்தினை பழிக்கும் பாவத்துக்கும் இடமான இந்த உடலை, பசிக்குடற்கடத்தினை பசிக்கு இருப்பிடமான குடலோடு கூடிய இந்த உடலை, பயமேவும் பயத்தோடும். நாம் பிறப்பெடுத்த இந்த உடல் ஒரு நாள் எதுவுமே இல்லாமல் போகும் என்பதையும் உடலை பற்றி மிக அருமையாக அருணகிரிநாதர் விளக்குகின்றார். பருமனான பல்லை உடைய தலை, வலிமை உடைய கைகள், அந்த உடலை தாங்குகின்ற கால்கள், அன்புடனே செய்யப்பட்ட பொய்யாலான பானை போன்ற உடல், பழிக்கும் பாவத்துக்கும் இடமான இந்த உடல், பசிக்கு இருப்பிடமான குடலோடு கூடிய உடல் என்று வர்ணிக்கிறார். பெருத்தபித் துருத்தனை கிருத்திமத் துருத்தியை பிணித்தமுக் குரத்தொடு ஐம்புலனாலும் பிணித்தவி பிணிப்பையை பொறுத்து அமிழ் பிறப்பற குறிக்கருத்து எனக்கு அளித்தருள்வாயே. பெருத்தபித் துருத்தனை பெரிய பித்த சரீரத்தை உடைய என்னுடைய உடலை, கிருத்திமத் துருத்தியை தோலாலான உலை ஊதும் கருவியை, பிணித்தமுக் குரத்தொடு ஐப்புலனாலும் பொருத்தப்பட்டுள்ள காமம் வெகுளி மயக்கம் என்ற மூன்று குற்றங்களோடும், சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்து புலன்களோடும், பிணித்தவி பிணிப்பையை பொறுத்து அமிழ் பிறப்பற இந்த நோய் பையை நாம் வாழும்போது தாங்குவதும் சாவில் ஆழ்த்துவதுமான இந்த பிறப்பு ஒழிந்து போவதற்கான குறிக்கருத்து எனக்கு அளித்து அருள்வாயே. பிறப்பதும் இறப்பதுமான இந்த செயல் ஒழிந்து போவதற்கான நோக்கத்தை கொண்ட கருத்தை எனக்கு தந்து அருள்வாயாக முருகப்பெருமானே. கருத்திலுற்றுரைத்த பத்தரை தொருத்திருக்கரை கழித்த மெய்ப்பதத்தில் வைத்திடு வீரா கதித்த நற்றிணை புனக் கதித்த நற்குரத்தியை கதித்த நற்திருப்புயத் தனைவோனே. கருத்திலுற்று உரைத்த பத்தரை தனது கருத்தில் உன்னை வைத்து புகழ்ந்த உனது பக்தர்களான அடியார்களை தொரு திருக்கரை கழித்த மெய்ப்பதத்தில் வைத்திடு வீரா மிகுந்த வஞ்சம் உடையவர்களை ஒதுக்கித் தள்ளி அடியவர்களை உன் மெய்ப்பதத்தில் சேர்த்து கொள்ளும் வீரனே, கதித்த நற்றிணை புனக் கதித்த நற்குரத்தியை விளைந்த நல்ல தினைப்பயிர் மிகுந்த புனத்தில் குரத்தியாம் வள்ளியம்மையை கதித்த நற்றிருப்புயத்தனைவோனே உனது உயர்ந்த அழகிய தோள்களிலே ஆட்கொண்ட முருகப்பெருமானே.
செருத்தெருத் தெதிர்த்தமுப் புறத்துறத் தரக்கரை சிரித்தெரித்த நித்தர்பொற் குமரேசா சிறப்புறப் பிரித்தறத் திறத்தமிழ்க் குயர்திசை சிறப்புடைத் திருத்தணிப் பெருமாளே. செருத்தெருத் தெதிர்த்த முப்புரத்து உறத்தரக்கரை போரில் நெருங்கி வந்து எதிர்த்த திரிபுரத்து வலிய அரக்கர்களை சிரித்தெரித்த நித்தர்பொற் குமரேசா சிரித்தே எரித்து அழித்தவரும் அழிவில்லாதவருமான சிவபெருமானின் அழகிய குமரேசனே, சிறப்புறப் பிரித்தறத் திறத்தமிழ்க் குயர்திசை சிறப்பாக தனி நின்று அறநெறி கூறும் தமிழ்நாட்டின் உயர்ந்த வட எல்லையில் இருக்கும் சிறப்புடை திருத்தணி பெருமாளே, சிறப்பை பெற்றுள்ள திருத்தணித்தலத்து பெருமாளே முருகப் பெருமானே என்று வேண்டுகின்றார் அருணகிரிநாதர். திருத்தணிகை திருப்புகழ். பருத்தபற் சிரத்தினை குருத்திர கரத்தினை பரித்தவ பதத்தினை பரிவோடே படைத்த பொய்க் குடத்தினை பழிப்பவத் திடத்தினை பசிக்குடக் கடத்தினை பயமேவும். பருத்தபற் சிரத்தினை குருத்திர கரத்தினை பரித்தவ பதத்தினை பரிவோடே படைத்த பொய்க் குடத்தினை பழிப்பவத் திடத்தினை பசிக்குடற்கடத்தினை பயமேவும். பெருத்த பேத்துருத்தனை கிருத்திமத் துருத்தியை பிணித்த முக்குரத்தொடை புலனாலும் பிணித்தவி பிணிப்பையை பொறுத்தமிழ் பிறப்பற குறிக்கருத்தெனக்களித்தருள்வாயே. பெருத்த பேத்துருத்தனை கிருத்திமத் துருத்தியை பிணித்த முக்குரத்தொடை புலனாலும் பிணித்தவி பிணிப்பையை பொறுத்தமிழ் பிறப்பற குறிக்கருத்தெனக்களித்தருள்வாயே. குறிக்கருத்தெனக்களித்தருள்வாயே. கருத்திலுற்றுரைத்த பத்தரைத்தொரு திருக்கரை கழித்தமை பதத்தில் வைத்திடுவீரா. கதித்தனர் திணைப்புணக் கதித்தனர் குரத்தியை கதித்தனர் திருப்புயத்தனைவோனே. கருத்திலுற்றுரைத்த பத்தரைத்தொரு திருக்கரை கழித்தமை பதத்தில் வைத்திடுவீரா. கதித்தனர் திணைப்புணக் கதித்தனர் குரத்தியை கதித்தனர் திருப்புயத்தனைவோனே. செருத்தரு தெதித்தமோ புறத்துறத் தரக்கரை சிரித்ததிர் தனித்த போர்க்குமரேசா சிறப்புறப் பிரித்தர திறத்தமிழ் குயர்த்திசை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. செருத்தரு தெதித்தமோ புறத்துறத் தரக்கரை சிரித்தரி தனித்தர் போர்க்குமரேசா சிறப்புறப் பிரித்தர திறத்தமிழ் குயர்த்திசை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. சிறப்புடை திருத்தணி பெருமாளே. சிறப்புடை திருத்தணி பெருமாளே.